தார் பாலைவனத்தில் நிகழ்ந்த நெஞ்சை உலுக்கும் சோகம். இந்தியாவின் மீது நம்பிக்கை வைத்து வந்த புதுமணத் தம்பதிக்கு நேர்ந்த கதி என்ன தெரியுமா? பாகிஸ்தானின் சிந்து மாகாணத்தைச் சேர்ந்த 17 வயது ரவிக்குமார், 15 வயது சாந்தி பாய் இவர்களுக்கு திருமணம் முடிந்து வெறும் 4 மாதங்கள்தான். பாகிஸ்தானில் சிறுபான்மையினராக இருந்த இவர்கள் இந்தியாவுக்கு வந்து ஒரு பாதுகாப்பான நல்ல வாழ்க்கையை தொடங்க நினைத்தார்கள். விசாவுக்கு விண்ணப்பித்த போது இந்தியா பாகிஸ்தான் உறவுகள் சரியில்லாததால் அவர்களின் விசா நிராகரிக்கப்பட்டது. ஆனாலும் விடாமுயற்சியோடு இந்தியாவை அடைய வேண்டும் என்பதில் உறுதியாக இருந்தார்கள். பெற்றோர்களின் எதிர்ப்பையும் மீறி சட்டவிரோதமாக சர்வதேச எல்லையை கடந்து தார் பாலைவனத்தை நடந்தே கடக்க முடிவு செய்தார்கள். கையில் கொஞ்சம் தண்ணீரும் உணவும் எடுத்துக்கொண்டு புறப்பட்டார்கள். ஆனால் பாலைவனப் பயணம் எவ்வளவு கடினம் என்பதை அவர்கள் உணர்ந்திருக்க மாட்டார்கள். ஒரு வாரத்திற்கு முன் எல்லையை கடந்த நிலையில் அவர்களின் நீர் மற்றும் உணவு தீர்ந்து போனது. பாலைவனத்தின் கொடூரமான தாகத்தாலும் நீரிழப்பாலும் பரிதாபமாக உயிரிழந்தனர். அவர்களின் உடல்கள் இந்திய அதிகாரிகளால் மீட்கப்பட்டபோது காலி குடிநீர் கேன்களுடன் இருந்ததைக் கண்டு அவர்கள் எவ்வளவு வேதனையுடன் உயிரிழந்திருப்பார்கள் என்று எண்ணும்போது மனம் கனக்கிறது. ஒரு நல்ல வாழ்க்கையைத் தேடி வந்த இளம் தம்பதியின் இந்த சோகமான மரணம் அனைவருக்கும் ஒரு எச்சரிக்கை. உயிரிழந்த தம்பதியின் உடல்களை பாகிஸ்தானில் உள்ள அவர்களது குடும்பத்தினரிடம் ஒப்படைக்க அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்து வருகிறார்கள். ராஜஸ்தானில் உள்ள அவர்களது உறவினர்கள் உடல்களை தகனம் செய்ய தயாராக இருப்பதாக கூறியுள்ளனர். இந்த சம்பவம் குறித்து உங்கள் கருத்து என்ன?